இப்போ நம்ம குந்துவால நிற்கும். குந்துவால் என்ட்ரன்ஸ் வந்து ஃபிஷிங் ஹார்பருக்குள்ள நுழைஞ்ச உடனே வந்து ஃபுல்லாவே டிசைன் டிசைனா இது ஒரு மாடல் போடுறாங்க, அந்த அங்கிட்ட ஒரு மாடல் போடுறாங்க, அங்கிட்ட ஒரு மாடல் போடுறாங்க. இந்த கல் எதுக்குன்னா வந்து பவளப்பாறை வந்து வளர்றதுக்காண்டி ஒரு சில மாசங்கள் ஒரு சில நாட்கள்லேயே பவளப்பாறை வளர்ந்துரும். அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து மீன் தங்க ஆரம்பிச்சிடும். அதுக்காண்டி கவர்மெண்ட்ல இருந்து இது செய்யறாங்கன்னு நினைக்கிறேன். இது பரவலாக கல் செஞ்சு ஒவ்வொன்றா அடுக்கி இருக்காங்க. இப்ப கூட அந்த JCB வந்து தூக்கி வச்சுக்கிருக்கு பாருங்க அந்த கல்லை, அந்த கயிறு போட்டு. பெல்ட் போட்டா இதோட அறுபட்டு சொல்லி இந்த கரும் கயரா போட்டிருக்காங்க. கல்லு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. கீழே விழுந்தா கல் உடையாது, ரோடு தான் உடையும் போல. ரோடு தான் உடையும். உள்ள கம்பி இருக்கோ?
கம்பி தான், கம்பி இல்லாம போக முடியாது.
இது கவர்மெண்ட்ல இருந்து செய்யறதா?
மத்திய கவர்மெண்ட்.
இப்பதான் செஞ்சிருக்கீங்களா இல்ல ஏற்கனவே?
இல்லை, நாங்கள் Maharashtra வரைக்கும் போய் செஞ்சுருக்கோம்.
இல்ல இங்க வந்து இப்பதான் செஞ்சிருக்கீங்க.
இங்கே வந்து ஃபஸ்ட்டு இப்போ Pudukkottai, Pattukottai அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். Kerala செஞ்சுருக்கோம், Maharashtra செஞ்சுருக்கோம்.
இது இன்னும் வேலை முடிஞ்சுட்டா என்ன செய்வீங்களா?
செஞ்சுக்கிட்டே இருப்போம். அங்கே ஆர்டர் எத்தனை பீஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த பீஸ் இப்போ எங்களுக்கு 3000 பீஸ் இதில் வந்துருக்கு.
சரி, எத்தனை நாளைக்கு விளையாட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து தீபாவளிக்கு இருந்துட்டு போனோம். இன்னும் 3 மாதம் பொங்கல் வரைக்கும் நல்லா இருக்கும்.
சரி சரி, அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு உங்களை தேடி வந்துட்டே இருப்போம்.
ஆமாம்.
இது ஒரு மெத்தேடு கல் தெரியுதா? ஆனா எல்லா கல்லுலையுமே வந்து ஓட்டை இருக்கும். இந்த அங்கிட்டு ஒரு கல் இருக்காருங்க. இது ஒரு மெத்தேடு கல். நம்ம வந்து அடுத்தடுத்து எப்படி எப்படி கல் போடுறாங்கன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களை காமிப்போம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாட்டா.